ஹாய் மக்களே. மக்களே மணி பார்த்தீங்கன்னா நாலு இருபத்தஞ்சி ஆகிட்டு. நல்லா தூங்கியாச்சு அசந்து. இப்போ தான் முழிச்சது. வாங்க வெளியே போய் என்ன நிலவரம் பார்ப்போம். ரொம்ப நேரம் ஃபோன் வரல. பா இன்றைக்கி வந்து எத்தனை பதினேழு பதின பதினெட்டு பதினேழாவது நோம்பு. மழை வேறு பெஞ்சிருக்கு போலையா. ஏன்னா இவ்வளோ நேரம் ஆச்சு?
தூங்கிட்டேன்.
நல்லா தூக்கமா?
ஆமா,
அது சரி.
ஃபோன் அடிச்சாங்க நிசாமச்சி, எந்திக்கிறேன்னு சொல்லிட்டே தூங்கியிருக்கேன்.
ஆ எந்திக்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடி தூக்கமா? விளங்கிச்சு போ.
யாருமே எந்திக்காம தான் இருந்தீங்களாங்கோ?
ம் நல்லா தூக்கம். நீ எத்தனை மணிக்கு எந்திரிச்ச?
அப்புறம் எந்திரிச்சாங்க.
அப்புறம் தான் யாரும் எந்திக்கலன்னு தெரிஞ்சதா? நீ தான் வந்து ஃபோன் அடிச்ச எல்லாத்துக்கும். இந்த பையன் தான் எனக்கு ஃபோன் அடித்தான் இப்போ தான். அதோட தான் எந்திரிச்சோம். மணி தெரிதா? நாலரை ஆயிட்டு. கடை கடன் கிளம்பணும். டைம் ஆகி போச்சு போங்க. டக்குன்னு கிளம்பிட்டு வரேன். பா நல்ல தூக்கம், அசந்து நல்லா தூங்கியாச்சு. எப்போ முழிப்பு தட்டு முழிப்பே தட்டல, நல்லா முரட்டு தூக்கம் வந்துட்டு. கொஞ்சம் நல்லா டயர்டாக தான் இருந்துச்சு. அதோட நல்லா அசந்து படு நைட்டும் படுத்தோன்னு தூங்கிட்டேன் சீக்கிரம். எப்படி தூங்குனேன்னே தெரில. இப்போவும் எந்திக்க மாட்டேன்ட்டேன். இதில் இன்னைக்கு பார்த்து தோசை வேற.
ஆமா.
தோசை தானே?
ம்.
அது சரி. சாம்பார் நைட்டு இது போட்டுட்டு இப்போ தான் தாளிச்சும் ஊற்றிருக்கு.
மூணு மணிலேருந்து அலாரம் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
கிழிஞ்சோ அப்படியுமா எந்திக்கல.
எந்திரிச்சு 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 ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி தூங்கியிருக்கேன்.
எந்திரிச்சு எந்திரிச்சு ஆஃப் பண்ணியே தூக்கம். அது என்ன அப்படி தூக்கம்? எனக்கு அலாரம்லாம் வைக்கலண்ணா, வச்சாலும் எந்திரிச்சிருப்பேன்.
மூணு மணிக்கு அதை வச்சேன். மூன்றரைக்கு எந்திரிப்போம்னு சொல்லிட்டு மூன்றரைக்கு மாற்றிட்டு மறுபடியும் படுத்திருக்கேன்.
ம் நான் அதான் முழிப்பு தட்டிருமே எதுக்கு அலாரம்னு அலாரமே வைக்கல. வச்சிருந்தா முழிச்சிருந்துருப்பேன். எப்போ எனக்கு முழிப்பு தட்டிரும். நைட்டும் எப்போ தூங்குனேன்னு எனக்கே தெரில. சும்மா தான் படுத்தேன், தூங்கிட்டேன். உடனே ஒரு பன்னெண்டு எத்தனை பதினொன்னே முக்கால் போல் வேலையை முடித்தானா, முடிச்சுட்டு போய் படுத்தேன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது. எனக்கே தெரியாமல் டைக்கு மொபைல் இது பண்ணும்போது நானே தூங்கிட்டேன். இப்போது என் முழிப்பே தட்டலை. சரி ரைட்டு, தோசை சுட ஆரம்பிச்சிட்டாங்க. டக்குன்னு தோசை சாப்பிட வேண்டியதான். இது என்னது, டீ போடலை, டீ போடுறதுக்கு டைம் இல்லை. சரி டீ டீயை வாங்கலான்னு பார்த்தோம்னா இந்த பார்த்தீங்களா மழை, நல்ல மழை பெய்கிறது. அடித்து கொளுத்து அப்படியே மழை சாரல் விழுந்துட்டு இருக்கு. தெரியுதா? மின்னல் அடித்தது பார்த்தீங்களா? நல்ல மழை பெய்யுது. அந்த ஒரு அட்டிய ஒரு மழை பெய்யும் காரணத்தினால வெளியும் போக முடியல. இல்லைன்னா டீ போண்டா போய் டக்குன்னு கடையில் வாங்கிட்டு வந்துடலாம். மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை லைட்டாக நின்றுச்சுன்னா டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துடுவேன். பார்ப்போம். என்ன இதுதான் நல்லா தூங்கின முதல் நோன்பு. ஆனால் நல்ல வேளை முழிச்சாச்சு. சரி ரைட்டு.
கபீஷ் போன் அடிக்காட்டி தூங்கிடுவேன்.
கபீஸு வந்து ஃபோன் அடித்தனால எந்திரிச்சிருக்கோம். அவன் கிளம்பியே வந்துட்டான் பள்ளியெல்லாம் தேய்ச்சிட்டு. அக்காவும் கால் பண்ணி இருந்திருக்கா. அப்படியே தூக்கம், நல்லா முரட்டு தூக்கம்.
ஃபோன் அடிச்சாங்கல்ல, எப்பவுமே கொஞ்ச நேரம் படுத்துட்டு தான் எந்திரிப்பேன். அதே மாதிரி படுத்தேன், ஆனால் தூங்கிட்டேன். என்ன அறியாமே மூன்றரைக்கு அடிச்சாங்க.
எத்தனை மணிக்கு ஃபோன் அடிச்சா? மூன்றரைக்கா? அது சரி.
எப்பவுமே படுத்துட்டு எந்திரிச்சு தொழுதுட்டு அதுக்கப்புறம் வருவோம்.
ஆ
சரி படுப்போம் கொஞ்ச நேரம் சொல்லிட்டு படுத்தேன், தூங்கிட்டேன்.
அவ்வளோதான், நல்ல முரட்டு தூக்கம்.
அதுக்கு முன்னாடி நொய் நொய் அலாரம் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டுட்டேன்.
அதையும் ஆஃப் பண்ணிட்டு தூங்கியாச்சு. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி தூங்கியாச்சு. இன்னைக்கு சைத்தான் இன்னைக்கு தூங்க வச்சிருக்கேன் எல்லாத்தையும் இவனை. ஆனால் பரவாயில்ல, நோம்பு வச்சிருவோம், டைம் கிடக்கு.
ஆ
சப்போஸ் இந்த மாதிரி நல்லா தூங்கிட்டோம்னு வைங்களேன், தூங்கினாலும் நம்ம சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு, அதாவது நம்ம அஞ்சு மணிக்கு நோம்புன்னு வச்சுக்கோங்களேன், நியத்து வைக்கணும். நம்ம எந்திக்கலை, காலையில் ஆயிட்டு ஒரு ஏழு மணிக்கு தான் எந்திக்கும், அசந்து தூங்கியாச்சு அப்படின்னாலும் தண்ணி குடிச்சிட்டு நியத்து வச்சுக்கலாம். இல்லை குடிக்காமல் கூட அப்படியே நியத்து வைக்கிறது வச்சுக்கலாம். எனக்கு சரியாக தெரில. ஆனால் நியத்து சொல்லிட்டோம்னா அன்றைக்கி நோம்பை கண்டினியூ பண்ணிக்கலாம்.
நைட்டு சொன்னாலே கரெக்டாக
நைட்டு வந்து நம்ம திராவியாக போவோம் தெரியுமா, அப்போவே நம்ம நியத்து சொல்லிடுவாங்க அங்கே. சப்போஸ் ஒரு வேளை தூங்கிட்டோம் காலையில் அப்படின்னா அந்த நியத்தில் இருந்தே அப்படியே கண்டினியூ ஆகும். நம்மளும் நியத்து சொல்லி அப்படியே நோன்பு பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி இதுவும் இருக்குது. ரைட்டு, தோசை சுட்டுட்டு இருக்காங்க. சாம்பாரும் ரெடி ஆகிட்டு. முதல் தோசை மணி நாலு நாற்பது.
அந்த தோசைக்கெல்லாம் எடுத்து போட்டுறாங்க.
ம் டக்கு டக்குன்னு சாப்பிட்டு வைப்போம். புது தோசைகளில் தோசை வராதுன்னே. இங்கே பாருங்க, புது தோசைகள் தோசை வரலை, பழைய கல்லில் தான் கடை கடன்னு வருது. டக்கு டக்குன்னு சுட்டாச்சு. கபீஷ் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறான். கபீஷ் தோசை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். இன்றைக்கி வந்து நைட்டு வந்து சட்னி வச்சு கேட்டேன்ல, இன்றைக்கி வந்து சட்னிலாம் வைக்கலாம்னு நினச்சிருந்தாங்களாம். மணி நாலரைக்கு எந்திரிச்சு சட்னி வர. நைட்டு சாம்பாருக்கு சட்னி இருந்துச்சுன்னா காலையில் நல்லா இறங்குண்டு, சட்னி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நைட்டு இல்லை இல்லைன்னாங்க. ஆனால் கடைசியில் வந்து தான் சாம்பார் தான் இருந்துச்சு, சட்னிலாம் வைக்கலாம்னு நினச்சிருந்தாங்களாம். ஆனால் முரட்டு தூக்கம், சட்னி இல்லை, ஒன்றும் இல்லை, டீயும் இல்லை, போண்டாவும் இல்லை. வெளியே போய் இந்நேரத்துக்கு வாங்கிட்டு வந்திருப்பேன் நான். தோசை ரெடியாகிறக்குள்ள மழை பெய்யுது, இல்லைன்னா போயிட்டு இருந்திருப்பேன். சரி சாப்பிட்டு வரேன். சரி, சாம்பார் தோசை ரெடி ஆகிவிட்டது. தோசை வேறு வர மாட்டேன்ட்டு அவசரத்துக்கு ஆப்பச்சோட ப இதில் கூடி போச்சு. திருப்பி மறுபடியும் எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை தேய்ச்சி புது இது இதில் பழைய இதுலேயுமே வரல தோசைகளே.
கொஞ்சம் இதாக போட்டோம்னா அப்படியே ஒட்டிடுது. தண்டியாகவே போடுங்க அப்படின்னு இது பண்ணியாச்சு. எல்லாம் இன்றைக்கி போட்டு சொதப்ப தான் செய்யுது. அவசரம்னாலே அந்த பதட்டத்தில் எல்லாமே சொதப்புது.
ஏன்?
இது மழை போய் விட்டுட்டான் பாரு, விட்டா டக்குன்னு போய் போண்டாட்டி வாங்கிட்டு இருக்க மாதிரி இல்லை,
ம்
பெஞ்சுதான் இருக்கும்.
சிலு சிலுன்னு பேஞ்சிட்டு இடி வேறு கப்புன்னு அடிச்சிச்சே.
சரி ரைட்டு, வேண்டாம் விடு, தண்ணியை குடிச்சிட்டு டைம் ஆகிட்டு, வேண்டாம் வேண்டாம். சரி மக்களே, டைம் ஆகிட்டு, டக்குன்னு நோம்பு வச்சுட்டு வரேன். நவைத்து சவுமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதிசனத்தி இல்லாயி தாலா.
நவைத்து சௌமகதி அன்னதாயி பர்லி ரமலான
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பரலான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பரலான நோன்பை அல்லாஹ்வுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
அல்லாவுக்காக. மக்களே, மண்டையில் இருந்த கொண்டையை மறந்த கதையா இவ்வளோ நேரம். அங்கே தோசை மச்சிக்கு சுட்டுட்டு இருந்தோமா, அவங்க சுட்டுட்டு இருந்தாங்கல்ல, இங்கே அனுப்பி விட்டுட்டு அவன் சுட்டுட்டு இருந்தான். அதெல்லாம் எடுத்துகிட்டு நிறைய கதைலாம் பேசிட்டு சுடுற கேப்பில் தோசை வேறு வரலை, அதெல்லாம் தோசையை வராத தோசையை அந்த இந்தான்னு போட்டு திருப்பி எடுத்து, அப்புறம் இன்றைக்கி நிஷா இருக்கா பார்த்தீங்களா, அவள் வேறு நோன்பு வைக்கலை. ஏன்னா அவளுக்கு இருமல், பயங்கர இருமல். நேற்றே இருமல், நேற்றே நோன்பு வச்சுட்டு இருமி இருமி அவள் சம்பவம் ஆகிட்டா. அதனால் இன்றைக்கி வந்து சரி நோன்பு வைக்காத அப்படின்னாச்சு. அவளுக்கு தொண்டை வலி வேறு அதிகமாக இருந்தோடனே அவள் வந்திருந்தா கூட நம்ம இது பண்ணி இருந்திருக்கலாம் தெரியுமா. அவள் எந்திரிச்சு வந்திருந்தா கூட கரெக்டாக இருந்திருக்கும். அவள் ஃபோன் மட்டும் அடிச்சுட்டா அது மறுபடியும் தூக்கத்தை போட்டாச்சு. இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ அப்படியே இதாகிட்டு, ஆனால் ஒரு வழியாக நல்லபடியாக நோன்பு வச்சாச்சு.
அது சக்கரை சாப்பிட்டு
அது வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த மைக் அங்கே போய் வீடியோ எடுத்ததில் வந்து மைக் இங்கே இருந்துட்டு இங்கே உள்ள டிவி சவுண்டாக ஓடிட்டே இருந்து, டிவி ஓடாட்டினா கூட அங்கே உள்ள சவுண்டு கேட்டிருக்கும்.
கேட்டிருக்கோம்.
திஸ் கை ஏன் அங்கே டிவி பார்க்க எல்லாத்துக்கும் அடிப்போம்.
நீங்க மைக் ஆஃப் பண்ணாம போயிட்டு என்ன இது சொல்றீங்க?
ஆ டிவி பார்த்தனால தானே இப்போ டிவி சவுண்டு ஃபுல்லாக பரிதாபங்களுக்கு ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு, சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்கு.
நீங்க அதை அங்க கொண்டு போயிருந்தீங்கன்னா உங்க சவுண்ட் தானே கேட்டிருக்கோம்.
ஆ என்ன இது போட்டு ஐயோ
ஆ.
மிஸ்டேக் அவ மேலதான், அப்படியே உன் மேல இது பண்றாங்க.
யாரு மேலே என் மேலே இல்லைப்பா, நான் வழக்கம் போல் அதை மட்டும் தூக்கிட்டு போயிட்டேன்.
அதையும் சேர்த்து கொண்டு வந்தீங்கன்னா மைக் ஆன்ல இருந்தாலும் அங்கே கேட்டிருக்கும்.
ஏன் நான் தனியாக வீடு எடுக்கவே ஃபுல்லாக எதுக்கு நம்ம தனியாக தானே எடுக்கணுன்ட்டு அதை வச்சு இது பண்ணிடுறது.
அது என்ன மைக் எப்போ ஆஃப் பண்ணி தான் வைப்போம். இன்னைக்கு ஆனில் இருந்துட்டு அது அவசரம் அவசரத்தில் ஆஃப் பண்ண, சும்மா இருக்கும்போது ஆஃப் பண்ணிடுறது அவசரம் இல்லை.
அவசரம்
கட கடன்னு சாப்பிட்றது இது பண்ணுறது,
சாப்பிட்டுட்டு இருந்து அவளை போய் சாப்பிட டக்குன்னு
அங்கே போய் தோசையை சுட்டு டக்குன்னு ஓடுறதுல எல்லாம் ஆஃப் பண்ணாமல் எல்லாம் விட்டாச்சு.
அதான் அவசரம் அவசரம் அதாவது
அவசரத்தில் பண்ணுற எல்லாமே ஏதாவது சொதப்பல் தான் ஆகுது. நிதானமே பிரதானம். அதுக்கு உதாரணம் இதுதான்.
அதுதான்.
சார் நம்ம போயிட்டு மழை வேறு பெய்யுது, அப்படியே தொழுகைக்கு போயிட்டு வரணும்.
மழை வேறு.
இல்லைன்னா வீட்லேயே தொழுதுற வேண்டியதான், மழைலாம் விழுந்துட்டே இருந்துச்சுன்னா. மக்களே இப்போ டாட்டா, அப்புறம் இல்லை வேண்டாம், நீங்கள் ஒழுங்காக அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு வந்துடும். எங்களுக்கு தான் கொஞ்சம் லேட்டு, உங்களுக்கு லேட் இல்லை. டக்கு டக்குன்னு அப்படியே டிரான்சிக்ஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருங்கண்ணே. ஹாய் மக்களே, மணி கரெக்டாக நோம்பு திறக்கிறதுக்கு டைம் ஆகிட்டு இப்போ தான் போய் குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சோம் பார்த்தீங்களா. தோசையும் ஒரு நாளோட டப்புன்னு முடிச்சாச்சு, சின்ன தோசை. இன்றைக்கி போட்டு பசி கொஞ்சம் கொடூரமாக அட்டாக் பண்ணிட்டு தெரியுமா, டைம் ஆகிட்டு நேரம் இல்லை, கடை கடந்து இருந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வச்சாச்சு.
ஆமா, டயர்டா இருந்த மாதிரி.
அது என்னன்னா ஒரு போண்டா குடித்தாலும் கொஞ்சம் போண்டாவை தின்றுருந்தாலும் கொஞ்சமாவது தாங்கியிருக்கும்.
டயர்டா இருக்கு. டைம் இல்லைல்ல அதுக்கு.
டைம் இல்லைன்னு என்னப்பா ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு காலையிலேயும் ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வந்து எதுவும் இல்லாத நாள். இன்னைக்கு வந்து நோம்பு திறக்கிறதுக்கு எதுவும் வீட்டில் எதுவுமே ரெடி பண்ணலையா? ஒன்றுமே ரெடி பண்ணல.
ஒண்ணுமே இல்லை, வெறும் லெமன் ஜூஸ் மட்டும் தான்.
Just lemon juice, lemon juice. அப்புறம் கடையில் வாங்கியிருக்கு. கடையில் என்னது வாங்கினேன்?
கறி சம்சா, பிரியாணி, குடல்.
சரி, அது என்னெல்லாம் வாங்கியிருக்குன்ட்டு நம்ம நோம்பு திறக்கும்போது பார்ப்போம்.
என்ன பேரு?
எல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்துருக்கு.
நோம்பு திறந்தாங்க.
இங்கே வா, ஜூஸ் குடிச்சிருக்கேன். நோம்பு திறக்கல, அதுக்குள்ளே ஜூஸ் குடிக்க கொட்டிடாத. இவங்கெல்லாம் வயிற்று நோம்பாய் இல்லையல். வயிற்று நோம்பாளி தானே நீ? நோம்பு வைக்கலையா நீ? வச்சிருக்கியா? நோம்பு பிடிச்சிருக்கியா? இப்போ நோம்பு பிடிச்சிட்டு ஜூஸ் குடிப்பாங்களோ? ஜூஸ் குடிக்கிற நோம்பா? இல்லை அப்படி குடிக்காத, மொத்தமாக குடிக்காத, பாதி பாதி வாயை வச்சு குடி. ஆ ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ குடி. ம் ஆ இப்போ போதா இப்படி தான் குடிக்கணும் சரியா?
மூஞ்சி சோப்பு போட்டு கழுவு.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு குடிச்சு இறக்கு. பாதி வாயை வச்சு குடிச்சுன்னா உனக்கு ஈஸியாக இருக்கும். டைம் ஆயிட்டு ரெடியா?
நல்லா சூடா இருக்கு.
நல்லா சூடாக இருக்கா?
சம்சா.
சம்சா சம்சா வந்து சூடாக இருக்குதான். சரி டைம் ஆகிட்டு நோம்பு திறக்க வேண்டியதான். வாங்க உட்காருவோம்.
அண்ணாச்சி வா.
இப்போ மச்சி வந்து சொல்ல போகிறாங்க இன்னைக்கு. மச்சி இந்தாங்க இந்தாங்க, நீங்கள் தான் சொல்லணும். குடிங்க சீக்கிரம், டைம் ஆகிட்டு டைம் ஆகிட்டு சொல்லுங்க.
கீழே வைக்காதீங்க, டைம் ஆயிடுச்சு. சொல்லுங்க, டைம் ஆயிடுச்சு.
எல் டெய்லி நாங்கள் சொல்கிறது தானே, ஏன் சொல்ல மாட்டீங்க?
கஃபி சொல்லு. நான் ஃபர்ஸ்ட் நோம்புல நான் சொல்லியிருப்பேன், போய் பாருங்க.
இப்போ சொல்லுங்க.
அதுக்கப்புறம்
அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அப்தத்து பதகப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லகசும்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வாலா ரிசிக அப்தர்த்து பதகப்பல் மின்னி.
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்.
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன்.
உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன்.
உன் உணவை கொண்டே நோன்பு திறக்கிறேன்.
உன் உணவை கொண்டே நோன்பு திறக்கிறேன்.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அலைக்கும் அஸ்ஸலாம் அப்படி சொல்லணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம். போதும் பாய், போதும் பாய். சொன்னா அப்படியே உடனே உடனே சொல்லக்கூடாது பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். வலைக்கும் சலாம் பாய். அலைக்கும் பாய்.
அட போதும் பாய். சார் மகளே, இன்னைக்கு என்ன இருக்குன்னா நார்மல் சம்சாவா கறி சம்சாவா? கறி சம்சா இருக்குது, அப்புறம் வந்து குடல் இருக்குது,
குடல் இருக்குது, சுக்கா இருக்குது,
சுக்கா இருக்கா, அப்புறம் வந்து பிரியாணி இருக்குது.
பிரியாணி,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பு கடையில் வாங்கிட்டு வந்துட்டோம். இது எல்லாத்தையும் இன்றைக்கி தும்சம் பண்ண போகிறோம். வாங்க. இது வந்து காயல்பட்டின கஞ்சி இருக்குது, அப்புறம் நம்ம ஒரு கஞ்சி, ரெண்டு கஞ்சி இன்றைக்கி டிஃப்ரென்ஸும் பார்ப்போம் மக்களே. இப்போ வந்து காயல்பட்டின கஞ்சி, காயல்பட்டின கஞ்சியில் அந்த இருந்த ஒரு பீஸையும் உங்களுக்கு போட்டனோ தெரியாதனமா, பீஸு கிடக்குன்னு நினச்சி போட்டேன். அரைச்சி கிடக்குண்ணே, சின்ன சின்ன பீஸாக கிடக்கு. ஆ, சின்ன சின்ன பீஸாக நிறைய கிடக்கு. காயல்பட்டின கஞ்சி நீ குடிச்சிங்களா? எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
உங்க உட்காரு உட்காருடா.
ஏது கறியா? இங்க நான் ஏதோ மல்லியில குப்பைன்னு நினச்சி எடுத்துட்டேன்.
அப்படிதான் இருக்கு கறி.
நம்ம ஊர் கஞ்சி சூப்பராக இருக்கு.
அதான் எல்லாரும் சொன்னாங்க. அம்மா பிச்சு போடணும், பிச்சு போட தெரியாது.
நம்ம ஊர் கஞ்சி பல மடங்கு சிறப்பாக இருக்கு.
அது நம்ம பள்ளிவாசல் கஞ்சி சூப்பர்.
நம்ம பள்ளிவாசல் கஞ்சி, நம்ம ஊர் கஞ்சியை விட நம்ம பள்ளிவாசல், நம்ம மேட்டுப்பட்டி பள்ளிவாசலில் கஞ்சி வந்து தரமாக இருக்குது மக்களே.
அப்படி சொல்ல அப்படி சொல்லு.
நீங்கள் மற்றதை விட அங்கே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணியே ஆகணும் மேட்டுப்பட்டி பள்ளிவாசலில். அப்படி இருக்கு நமக்கு நம்ம ஊர் கஞ்சி. இன்னொரு இது எடுங்க. சீரியஸ்லி எனக்கு வந்து காயல்பட்டின மக்களே கோவப்பட்டுக்காதீங்க, இது எனக்கு நோம்பு கஞ்சி ஃபீலே வரல.
எல்லாரும் அதான் சொன்னாங்க.
எனக்கு நோம்பு கஞ்சி அந்த ஃபீலே வரல. இது ஏதோ ஒரு இது மாதிரி இருக்கு. நோம்பு கஞ்சி வாங்க, நம்ம மேட்டுப்பட்டி பள்ளிவாசலில் வாங்கி குடிச்சு பாருங்க. அடடா, கறி கஞ்சிலாம் என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. இதே நல்லா இருக்கும், கறி கஞ்சிலாம் தரமாக இருக்கும். ஏய் சுக்கரோ,
B B B B.
நம்ம ஊர் கஞ்சை குடித்தாதான் அருமையாக இருக்குது. அந்த ஒரு லைட்டாக ஒரு இதோட அப்படி பெர்ஃபெக்டாக இருக்குது. யார் வாங்கிட்டு இருந்தா?
My daddy.
அங்கே போயிட்டு இருந்தாங்களா?
எங்களுக்கு காயல்பட்டினம் கஞ்சி தான் பிடிச்சிருக்கு.
காயல்பட்டினக்காரவங்கன்னு ஒன்று சொல்கிறீங்களா?
நான் தூத்துக்குடிக்காரர் தான், இருந்தாலும் காயல்பட்டினம் கஞ்சி தான் பிடிச்சிருக்கு.
ஆ, திருப்பி காயல்பட்டினத்துக்கு போகணுமோ? ஆ, அட்டா குழுமோ?
எப்பா என்னப்பா சோகம்.
கால்பட்டினத்தை நிறைய பள்ளிவாசல் இருக்கும்ல, நிறைய பள்ளிவாசல் போடுவாங்க. இங்கே வாங்கின இடத்துல இதாக இருந்திருக்கும். ஆனால் கால்பட்டினத்தை நல்லா தான் இருக்கும். ஏன்னா கால்பட்டினத்துக்கு வரணும், வந்து எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணி நிறைய ஃபுட்டு எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும். நம்ம இந்த நோம்பு டைமில் கிடைக்கிற ஃபுட்டெல்லாம். மக்களே, இப்போ வந்து கறி சம்சாவும் நம்ம ஊர் கஞ்சும். கறி சம்சா நல்லா இருக்குல்ல?
இன்னைக்கு நல்லா இருக்கு.
இந்த பிரெட்டு இது போட்டாலாம் நல்லா இல்லை. இப்படி இருந்தால் தான் கறி சம்சா அருமை.
பரிசம் நல்லா இருக்கு. யார் பாண்டு
கறி சம்சா சூப்பராக இருக்கும். இந்த கறி சம்சா வெயிட்டு நல்லா, கறியும் உள்ள நிறைய இருக்குது. பார்த்தீங்களா? கறியும் நல்லா தாராளமாக இருக்குது. லட்டை ஜோலி முடிச்சிட்டாங்க, இதை ஜோலி முடிச்சிட்டாங்க. நல்லா இல்லாத இது மட்டும் தான் இருக்குது மக்களே. நான் கா நைட்டு திங்க முடியலை, நைட்டு சாப்பிட்டோம்ல, அதனால் பெருசாக திங்க முடியல. ஒன்றே மட்டும் தின்னா அதுவே வயிறு அடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி நாளைக்கு காலையில் சாப்பிடுவோம். காலையில் லேட் ஆகிட்டு பரபரப்பா திங்க முடியலை. சரி சாயங்காலம் சாப்பிடுவோம் பார்த்தா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. So sad of India. சரி மக்களே, அடுத்து என்னது? குடல் இருக்குது, பிரியாணி இருக்குது, இதுகளெல்லாம் அடிச்சு விடுவோம்.
இனிதான் வந்து இருக்கு.
இப்போ தட்டு மட்டும் எடுத்தாங்க. இதா கூட்டா, முட்டை கூட்டா?
ஆ, முட்டை கூட்டு ஒன்று, பட்டாணி ஒன்று.
முட்டை கூட்டு அருமையாக இருக்கும். அடடா அப்படி இருக்கும். இது வந்து பட்டாணி கூட்டு. அப்புறம் வந்து குடல். திறக்கும் போதே அந்த குடலோட அந்த தன்மையில் தெரிஞ்சிருது. சூடாக இருக்கு.
இவனுக்கு இந்த குடல் பிடிக்காதான்.
ம் குடல் பிடிக்காத அருமையாக இருக்கும்ல,
பிடிக்கும். இந்த குடலோட அந்த குடல் பிடிக்கும்னு.
நல்லா இருக்கும் குடல் தலைவட்டை.
அதாவது இங்கே ஒரு
அந்த ஒரு இதே இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக. நார்மலாக நீங்கள் கடையில் குடலும் சாப்பிடுவீங்க, அந்த ஃப்ளேவரே இருக்காது. ஆனால் ஒரு யூனிக்காக வெயிட்டாக வச்சுருப்பாப்புல.
கறி வட்டோல
மக்களே, இப்போ முட்டை கூட்டு முட்டை கூட்டு டேஸ்ட் பார்க்கலாம். முட்டை கூட்டு டேஸ்ட்டுக்கு ஒன்றே ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்படியே அந்த கிழங்கோட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். முன்னாடிலாம் அடிக்கடி வாங்க வந்துருமா முட்டை கூட்டு இல்லை பட்டாணி கூட்டு. ஏன்னா முட்டை கூட்டு ரொம்ப பிடிக்கும். பட்டாணி நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கண்டென்ட் கொடுக்கணுமேண்டு இது.
ஆமாம், இன்னைக்கு வீட்டில் ஒன்றும் வைக்கலை, அதனால இதை வாங்கி நாங்கள் சமாளிச்சிட்டோம்.
நான் அப்படி சொல்லாம டிஃப்ரெண்ட் கண்டென்ட் கொடுக்கணுமே.
பட்டாணி நல்லா இருக்கு, இன்னைக்கு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. எப்பயும் நல்லா இருக்கும், இன்னைக்கு இன்னும் நல்லா இருக்கு.
எப்பவுமே இஃப்தாருக்கு நாங்க தானே செய்றோம். இன்னைக்கு ஒரு நாள் நீங்க செஞ்சிருக்கலாம்ல.
காலையில் உங்களுக்கு தோசைலாம் சுட்டு கொடுத்தோம்.
ஒரு மச்சி சொன்னாங்க, உமா மச்சி சொன்னாங்க உண்மையிலேயே.
ஆ சொன்ன பத்தியா, சொன்ன பத்தியா? ஐ சாகர், இப்போ வந்து இஃப்தாருக்கு ப்ரிப்பரேஷன் பண்றது தான் நீங்க வந்து செய்யற நல்ல செயல். ஒரு தோசை எல்லாம் கிடையாது.
நல்லா
ஒரு தோசை சுட்டு கொடுத்துட்டு நாலு நாளா சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க, அதே மாதிரி சொல்லிருக்கீங்க.
சொல்லுவாங்கன்னு சொன்னல, சொல்லு.
இது நான்
இவன் வேற புழு புழுன்னு டொம்மு டொம்முன்னு அதை போட்டு அடிச்சிட்டு இருக்கேன்.
இப்போ இப்போ சவுண்ட் வந்துல சவுண்ட் வந்துல இருந்தா இவன் தான் மூஞ்ச காட்டு. இதுல வேற இவனை வந்து ஏதாச்சும் சொன்னா ஏதாச்சும் சொல்றீங்க. இந்த இது பாட்டுக்கு சும்மா இருக்கு, அதை போட்டு.
இதுல எங்க தம்பிய ஒன்னும் சொல்லக்கூடாது வேற.
ஆமா, அஜி அஜி
எங்க தம்பி எதுவும் சொல்லாதீங்க, கபிஸ் ஆர்மி.
நீ பண்ண
அம்மம்மா வேற.
அதுல கமெண்ட்ல ரீப்ளே வேற. ஆமா கபிஸ் ஆர்மின்னு வேற வாரீங்க.
அதான் இல்லை இல்லை இல்லை, உண்மையை சொல்லு, அது என்ன ஃபேக் ஐடியா ஸ்கூல் ஃப்ரெண்டா யார் அது?
பண்ற புள்ள சேட்டை. வயசான டீமுகள், ஃபேமிலிஸ், ஃபேமிலி ஆடியன்ஸை பிடிச்சிட்டான்.
ஃபேமிலிஸா?
ஆ பிடிச்சிட்டார்.
பிடிச்சிட்டார், கிட்ஸை பிடிச்சிட்டார்.
லேடிஸ் ஃபேமிலி லேடிஸை பிடிச்சிட்டார்.
இரு, அங்க வேற சிரிப்பு பாருங்க. பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேடையில.
வெக்கமா? ஏ வெக்கமா? வெக்கப்படுறா மக்களே.
அப்படிலாம் இல்லை.
ரொம்ப இன்னைக்கு வயிறு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. எதுவுமே அடைச்ச மாதிரி இல்லை தெரியுதா?
அப்ப இவங்க செய்யறத ஏதோ நம்மளை அடக்கி மேட்ரு என்ன தெரியுமா?
நாளைல இருந்து இதே மாதிரியே சாப்பிடுவாங்க.
என்ன இதாக சாப்பிட்றோமா, அந்த பொரிச்சது இது சாப்பிட்டோமா, இன்னைக்கு வந்து எந்த
ம் அதுவும் இல்லாமல் காலையில் ரொம்ப லைட்டாக வேற சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
சாப்பிட்டோம், அதுதான் மேட்ரு.
ஒன்றும் திங்கல பெருசா. டைம் ஆகிட்டுன்னு டக்குன்னு போதுன்னு முடிச்சாச்சு. இன்னும் பிரியாணி இருக்குது. இங்கே உள்ள பிரியாணி அருமையாக இருக்கும்.
அதாவது இந்த கடை பிரியாணி மட்டும் ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்ல இருக்கும்.
இதான் இதுதான் வீட்டுல செய்யற சாப்பாடுக்கும் இதுல உள்ள சாப்பாடுக்கும் டிஃபரன்ஸ்.
வீட்டில் செய்கிறோட அதுக்கும் வெளியில் சாப்பிட்ற சாப்பாடு வயிறு நிறைய நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க?
வயிறு நிறைய இல்லையா?
நாங்க செஞ்சு கொடுத்தா வயிறா நிறைய வைக்கிறோம்.
வயிறார சாப்பாடு போடுறாங்க.
சாப்பாடு நாங்க வயிறார போடுறோம்.
இதை சொல்றது யாருன்னா நிஷா.
உடம்பு
சரி, அப்படி வயிறாரையே சாப்பாடு போடுங்கன்னா டெய்லி
நீங்க இப்ப என்ன
இல்ல இல்ல இல்ல,
இதை சொல்கிறேன் நாங்கள். ஆ super super great wow great.
இவ்வளவு பேசிருக்கீங்களே, நாளைக்கு செஞ்சு தரேன்னு சொல்றீங்களா?
பாருங்க, எப்பா சுக்கா எடுத்து வைக்கலையா?
இதில் வந்து
இதுலயே ஒரு பீஸ் இருக்குங்க, அது எடுங்க.
ஒன்று ரெண்டு மூணு மூணு பீஸ், சின்ன பீஸ்.
ஆ, என்னதான் இது தனியாக வாங்கினாலும் அதில் கிடக்கிற பீஸுகள்
நல்லா இதுதான் என்ன வட்டியே இருக்கு. என்ன சுக்கா என்ன சுக்கா என்ன சுக்கா. சரி மக்களே, ஃபஸ்ட்டு சுக்கா டேஸ்ட் பார்த்துருமா? ம் அருமை. இது வந்து இதை ஊற்றியே வச்சுருக்காங்க பிரியாணி. ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது நீங்கள்.
இது ஒரு டேஸ்ட்ல இருக்கும்.
ஆஹா ஓஹோன்னு இருக்கும். ரொம்ப சட்டிலாக இதாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். அப்படி
கை நீட்டி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அதையே செய்தீங்களே.
நானும் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
ஹராமான செயல்.
ஆட்டோமேட்டிக்காக இதில் என்னப்பா ஹராமு,
ஹராமான செயலை செய்யாதீங்க.
அஸ்தஃபிருல்லா,
நாங்க வருவோம்ல.
இந்த கையை வந்துடும் எனக்கு. நானும் இதை மடக்க ட்ரை பண்ணுறேன்.
அப்படி பண்ணக்கூடாது.
எனக்கு அது அள்ளி திண்ட மாதிரியே இல்லை. இப்படி ஸ்ட்ரேட்டாக வச்சா, இப்படி வச்சாதான் இப்படி எடுத்து அப்படி சாப்பிட்ற அந்த ஃபீலே வருது. இப்படி வச்சா அது வாய்க்குள்ள சாப்பிட்றதுக்கே வர முடியுது. அது ஒன்று பழகிட்டா அப்படி தான். அது அந்த பழக்கத்தை மாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் தமிழில் சொல்கிறீங்க, நானும் ட்ரை பண்ணுறேன், முடியலை.
சரி மக்களே, அவ்வளோதானே. ஓகே, டாடா பாய். இன்னைக்கு சாப்பாடு என்னன்னு தெரியல. என்ன சாப்பாடு?
இந்த இந்த
இந்த இருக்குல்ல.
ஓ, இதுதான் இந்த
பத்தீங்களா, சாப்பாடு சாப்பிட்டு சாப்பாடு என்ன
மக்களே, சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது பழக்க தோசத்தையே மாற்ற முடியல. இதுலையும் முடிச்சிட்டு சாப்பாடு என்ன இன்னைக்கு? ஐயோ, பிரியாணி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோமோ, மண்டையில இருந்த கொண்டே மறந்துட்டோமே. இந்நேரத்தை நம்ம எப்போ சாப்பிட்டோம் அது வந்து மறந்துட்டு வேற ஒன்றும் இல்லை. சரி மக்களே,
வயசாயிட்டு ஞாபகம் மறதி அதிகம்.
அப்பப்போ வயசாயிட்டு ஞாபகம் மறதி அதிகமா. இதை சொல்ற என்னதான் அட்டாக் போட்டே ஆகணும் இவனை அப்படின்னு வெயிட் பண்ணி போட்டுட்டான்.
இல்ல ரெண்டு ஃபேன்ஸ் வந்தோடனே பத்தியா அட்டாக் அட்டாக்கிங் பால் அட்டாக்கிங் ஹஃபீஸ் இது வரைக்கும் பார்த்தது இல்லைல்ல, இப்போ இன்னைக்கு பார்ப்பீங்க.
ஆ, அட்டாக் மோடுக்கு வந்துட்டானே. இந்தா பாத்தியா, நீ எனக்கு ஃபேன்ஸ் இருக்கடா, ஃபேமிலி லேடிஸ் ஆடியன்ஸ்டா.
நாங்க தான் நாங்க தான் நர்ஸு. சரி
சரி மக்களே, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்க கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம. Tata bye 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 bye. ஆ ஃபேஸ்புக்கில் எப்போ ஆ
எங்க வீட்டில் ஒன்றும் இல்லை சொல்லு, அட்டாக் போட வந்த ரெண்டு பேர்த்தையும் வேண்டாம்.
ஏதோ அட்டாக் போட வந்தியா?
சரி இன்னைக்காவது ஒரு நாள் நல்ல சாப்பாடு சாப்பிடுமேன்னு கடையில் போய் சாப்பிடுறது. சரி வேண்டாம், எதுக்கு போட்டு.
இன்னைக்காவது நல்ல சாப்பாடு சாப்பிட்றான் பார்த்தீங்களா?
இனிமேல் நல்ல சாப்பாடே சாப்பிடுங்க, செய்ய வேண்டாம் நம்ம இனிமேல் நல்ல சாப்பாடே
வயிறு நிறையலன்னு.
இதில் கமெண்டில் ஒரு ஆள் கமெண்ட் பண்ணி இருந்துச்சு, பார்த்தீங்களா இல்லைன்னு தெரில.
சாப்பிடுங்க. ம்.
நான் குறை சொல்லிட்டு இருக்கேனா?
ஆமா ஆமா, நான் பார்த்தேன்.
ஓ, உங்கள் மச்சான் குறை சொல்ல முடியான். இதெல்லாம் எங்க நான் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு குறை சொல்ற ஆளே அவன் தான்.
நான் நானும் பார்த்தேன் பார்த்தேன்.
அதாவது வீட்டுல குறை சொல்லாம திங்கிற ஆளே நான் தான். இருக்கிற எல்லாத்தையும் குறை சொல்றதே அவன் தான். ஆனா அந்த கமெண்ட்டை பார்த்தோன்னே எனக்கு ஜீரணிக்கவே இல்லை. எம்மா
அதாவது நீங்க எது பாக்கீங்களோ அதான் உண்மை.
எந்த கமெண்ட்டை வேணா நான் ஒத்துப்பேன், அந்த கமெண்ட் என்னால ஏத்துக்கவே முடியாது.
நான் நானும் சப்போர்ட் பண்றேன் இதுக்கு.
அவங்க ஒய்ஃப்ட்டே கேட்டுக்கோங்க, இல்ல அம்மாட்ட கேளுங்க.
அப்படிலாம் இல்லை
ஆமா, சாப்பாடு ரெண்டு பேரும்
அம்மா வீட்டுல இருக்க எல்லா
ஏமா, உண்மையை சொல்லுவேன், உண்மையே சொல்லுவேன்.
உண்மையில எல்லாத்துலயும் குறை மட்டும் தான் சொல்லுவீங்க.
நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிற உண்மையை சொல்லுவேன் நானு.
கமெண்ட பார்த்தோன்னே எனக்கு தூக்கி வாரி
உங்களுக்கு
அவங்க எது வச்சாலும் சாப்பிடுவான்.
போட்டுட்டு.
ஆ அதுதான் ஸ்பெஷலா இல்ல, வச்சது இன்னும் கொஞ்சம் நல்லா
நீங்க எதுனாலும் ஸ்பெஷலா கேட்பீங்க, எது வச்சாலும் அந்த
எதுனாலும் ஸ்பெஷலா அதான்
இருக்கணும்.
ஆஹா, எதுனாலும் ஸ்பெஷல் தான்.
வேணும். ஓமா ஏதாவது ஒண்ணு நான் இருக்கிறத சாப்பிட்டுட்டு எல்லாம் நல்லா இருக்குமே.
நீங்க கஞ்சி குடிக்கிறதுலயே பாத்துருக்கலாம், கஞ்சி குடிக்கிறதுலயே இப்ப தெரிஞ்சிருக்கும்.
ஆ
என்ன
கஞ்சி காலையிலே குடிப்பாங்க, நம்மெல்லாம் நார்மலா இருக்கிறதே சாப்பிடுவோம். உங்களுக்கு கஞ்சி
ஆ
இல்ல இருக்கிறே நார்மல் ஃபுட்டு தான் நான் சாப்பிட்றேன், நீங்க தான் வெரைட்டியா சாப்பிடுறீங்க.
தான் வேணும்னு சொல்லி சோறு உங்களுக்காண்டி வைக்குது, நைட்டு சோறு உங்களுக்காண்டி வைக்குது.
இல்லை அது பிடிக்காது, சோறு பிடிக்காது, அதுக்கு இதே தின்றுவேன் அப்படி இப்படின்னு குறை சொல்லிட்டு அது திம்பான்.
அது வந்து ஈஸியா இருக்கிற ஃபுட்டு நானு.
ஆனா மனசாட்சி இல்லாம அந்த கமெண்டை போட்டீங்க பாருங்க. அந்த ஆளு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல கமெண்ட் பண்ணணும்.
உங்களோட அந்த ஃப்ரூட் கஸ்டர்ட்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாராட்டினேன். ஆனால் அந்த கமெண்ட் வந்தோடனே எனக்கு நான் தானே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு.
நீங்க சொல்ற குறையில ஒரு வீடியோ எடுத்து போட்டுருங்க.
அது வீடியோ
நீ நல்லா நீ நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு அந்த அதுக்கு சொல்லியிருப்பாங்க.
ஆ அந்த ஒரு இது அதை சொன்னா பரவாயில்லையே, அவங்க அண்ணன் நல்லா இருக்கு எல்லாத்தையும் அண்ணனை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை தானே என்னால ஏத்துக்க முடியல.
அந்த கம்மனை பார்க்கல.
அவ்வளவுதான் புரிஞ்சு நடந்துக்கிறாரு, அவரை மாதிரி தான் இருக்கணும், புரிஞ்சு எல்லாம் நல்லா இருக்குன்னு மனசு நோக்காம சொல்றாரு.
நல்லா இருக்கலாம்.
இவன் மனசு நோக்காம சொல்றானா? எங்க ஊர்ல எங்க போய் சொல்ல? கொண்டா கொண்டா ப்ளீஸ் உங்க மூஞ்ச கட்டுங்க கொஞ்சம்.
இல்ல, அந்த நண்பருக்கு மிக்க நன்றி.
சரி, மனசாச்சே இல்ல இல்ல
யாருமே அப்படி சொல்ல மாட்டேங்காங்க, நீங்களா அப்படி சொன்னீங்க. தேங்க்ஸ்பா.
மனசாச்சே இல்ல.
நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிடுவோம்.
ஆ அதெல்லாம் சாப்பிட்ருவோம், என்ன வச்சாலும் சாப்பிட மாட்டான். சரி மக்களே,
உப்பு உப்பு இல்லைன்னா இல்லைன்னு சொல்றதான்ப்பா.
உப்புலாம் போடதான் செய்வாங்க. இதெல்லாம் ஓவர்.
அது கூட சொல்ல மாட்டாங்க, அது கூட சொல்ல மாட்டேங்குது.
சரி மக்களே, டாடா, பாய் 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 பாய்.